அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி ஒரு அற்புதமான தலைப்பாகும். ஒரு சித்தரை பற்றித்தான். ஆம், ஒரு சித்தர் இருந்தார். அந்த சித்தர் தனக்கு அனைத்து விதமான சக்திகளும் பெற்றிருந்தார். இந்த உலகத்தில் என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய அபூர்வ சக்திகளை பெற்றிருந்தார். அவர் பெற்றிருந்த சக்திகள் அனைத்தும் செயலிழந்து போகவே அவர் இழந்த சக்திகளை, தனக்குள் இருந்த சக்திகளை மீட்பதற்காக ஒரு முடிவு செய்தார். அந்த மீட்பதற்காக ஒரு இடத்தை தேர்வு செய்தார். அதாவது திருநெல்வேலி மாவட்டம் விஜயாபதி என்னும் இடத்தில், உலகத்தில் அந்த இடத்தில் தான் நம்ம உடலை வைத்து விட்டால் அது கெட்டு போகாது. அதன் பின்பு நாம் சில காலம் தவம் செய்துவிட்டால் நமக்கு அந்த இடத்தில் நாம் இழந்த சக்திகள் அனைத்தும் கிடைத்துவிடும் என்பது சித்தரே அங்கு சென்று தவம் இருந்து இழந்த சக்தியை மீட்டிருக்கிறார். இதுதான் புராண கதையாகும். இவர்தான் நமக்கு தெரிந்த விஸ்வாமித்திரர் ஆவார். அதாவது திருநெல்வேலி மாவட்டம் விஜயாபதி என்னும் இடத்தில் விஸ்வாமித்தர் ஜீவ சமாதி இருக்கிறது. அங்கு ஜீவ சமாதி அடைவதற்கான காரணம் இதுதான். ஏனென்றால் அவர் வாழ்க்கையில் இழந்த அனைத்து சக்திகளையும் தவமிருந்து அந்த இடத்தில் பெற்றார். ஏனென்றால் இந்த உலகத்தில் எங்குமே கிடைக்காத பிரபஞ்ச சக்தி அங்கே இருப்பதை அவர் தனது ஞான சக்தியால் கண்டுபிடித்து 3000 ஆண்டுகளுக்கு முன்பே அந்த இடத்தில் அவர் தன்னை ஒரு தவ நிலத்தில் கொண்டு அவர் இழந்த சக்திகள் அனைத்தும் பெற்றார். இது உங்களுக்கு தெரிந்த கதையாகும். சரி, அதே இடத்தில் தான் கூடங்குளத்தில் அணு மின் நிலையம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதே ப்ராசஸ் தான். இதை இன்று தான் ரஷ்ய அரசு இங்கே வந்து பிரபஞ்சத்தில் கிடைக்கும் அனைத்து சக்தியும் இங்கே கிடைக்கிறது என்று இப்போது தான் கண்டுபிடித்து அங்கே ஒரு அனல் மின் நிலையத்தை அமைத்திருக்கிறது. சரி, அப்போ 3000 ஆண்டுகளுக்கு முன்பே நம்ம சித்தர் இங்கே வைத்து விட்டால் உடல் கெட்டு போகாது, அதே சமயத்தில் அனைத்து விதமான சக்தி இங்கு ஒன்று கூடி கிடைக்கிறது என்பதை அவர் கண்டுபிடித்து தவம் செய்தார். சரி, இதற்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் என்றால், நாம் வாழ்க்கையில் இழந்தது எதுவாக இருந்தாலும், செல்வமோ மானமோ மரியாதையோ அல்லது மனைவியோ குழந்தையோ உடல் உறுப்புகளோ அல்லது ஏதாவது ரூபங்களில் நாம் எதையாவது ஒன்றை இழந்திருப்போம். அப்படி இழந்திருந்தால் அங்கே சென்று வழிபட்டால் நிச்சயமாக நாம் இழந்ததை திருப்பி தருகிறார் விஸ்வாமித்தர். ஆம், அதுதான் அங்கு உள்ள விசேஷமாகும். அங்கு எப்போது செல்லலாம் என்றால், பொதுவாக வியாழக்கிழமை செல்லலாம், மற்றபடி பௌர்ணமி செல்லலாம், அமாவாசைக்கு செல்லலாம், ஞாயிற்றுக்கிழமை செல்லலாம். இது உங்களுக்கு எப்படி சாத்தியம் இருக்கிறதோ அதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். பொதுவாக வியாழக்கிழமை என்பது சித்தர்களையும் மகான்களையும் வணங்குவதற்கான சரியான நாளாகும். இது அனைவருக்கும் தெரிந்ததுதான். அதன்படி நீங்கள் போய் வணங்கிக் கொள்ளுங்கள். சரி, அங்கே போய் என்ன செய்ய வேண்டும் என்றால், அங்கே முதலில் அங்கு உள்ள கடலில் நீங்கள் நீராட வேண்டும். அதன் பின்பு அங்கே மண் குளியல் ஒன்று இருக்கும். அந்த மண் குளியல் நீங்கள் செய்ய வேண்டும்.
ஒரு எலுமிச்சம் பழத்தை உங்க தலையை சுற்றி பின்பக்கமாக நீங்கள் போட வேண்டும். அது ஒரு தலைமுறைக்கு செய்த பாவத்தை தீர்க்கும் அற்புதமான சக்தி அங்கே விஸ்வாமித்திரர் உங்களுக்கு சூட்சம ரூபத்தில் கொடுக்கிறார். அப்படி 21 எலுமிச்சம் பழத்தை நீங்கள் சுற்றி போடுங்கள். அப்படி சுற்றி போட்டால் 21 தலைமுறையில் செய்த பாவங்கள் ஒரு நொடியில் போய்விடும். அதன் பின்பு அங்குள்ள விஸ்வாமித்திரை தரிசனம் செய்யுங்கள். உங்களுக்கு வசதி இருந்தால் நவகலச பூஜை என்று ஒன்று வைக்கப்படுகிறது. அதாவது 9 கலசங்களை வைத்து நவகிரகங்கள் சாந்திகள் செய்யப்படுகிறது. அதில் நீங்கள் வசதி இருந்தால் நீங்கள் அதை சொந்தமாக செய்யலாம். இல்லை என்றால் அந்த பூஜையில் கலந்து கொண்டாலே போதும். விஸ்வாமித்திரை வணங்கி வந்தாலே நீங்கள் இழந்ததை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மீட்டெடுத்து நிச்சயமாக அது செல்வமாக இருந்தாலும் சரி, பணம், மனம், மானம், மரியாதை, கௌரவம், பதவி, பட்டம், வேலை என எதுவாக இருந்தாலும் இழந்ததை மீண்டு தருவார். சரி, நாங்கள் எதுவுமே இழக்கவில்லையே, இன்னும் எங்களுக்கு நிறைய தேவைப்படுகிறது என்றால் கண்டிப்பாக தற்போது இருக்கும் நிலையிலிருந்து நீங்கள் மேலே வர அந்த கோவில் உங்களுக்கு உதவி செய்யும். நிச்சயமாக விஸ்வாமித்திரர் ஆசீர்வாதம் கிடைத்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சானத்துக்கு நீங்கள் செல்லலாம். சென்று விஸ்வாமித்திரை வணங்கள். வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒரு படைப்பாளியாக நீங்கள் மாறுங்கள். வரலாற்று சாதனையாளர்களாக மாறுங்கள். வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். விஸ்வாமித்திர ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி.